வீட்டில் வளர்க்கும் பசுமாடுகள் மற்றும் கன்றுக்குட்டிகளை திருடி கொன்று இறைச்சியாக்கி கடையில் விற்பனை செய்ததால் பரபரப்பு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் சமீப காலமாக கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வீட்டு வளர்ப்பு விலங்குகளான மாடுகள் அடிக்கடி காணாமல் போன நிலையில் பாதிக்கப்பட்ட விவசாய மக்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்து வந்தனர். தொடர் புகாரின் காரணத்தினால் காவல்துறையினர் கொடைக்கானலில் உள்ள மாடு அறுக்கும் மையங்களில் சிசிடிவி காட்சிகளை சோதனை செய்த காவல்துறையினர் பசு மாடுகளை பறிகொடுத்த உரிமையாளர்களிடம் காட்டியுள்ளனர். பறிகொடுத்தவர்கள் எங்களுடைய மாடுகள்தான் என்று உறுதி செய்த பின்பு வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். கொடைக்கானல் இரவு நேரங்களில் சரக்கு வாகனத்தில் மாடுகளை ஏற்றி சென்றதும் மாடுகளின் கயிறு கட்டி இழுத்து செல்லும் சிசிடிவி பதிவுகளை வைத்து இருவரை தேடி வந்த நிலையில் திருடர்களை பற்றிய தகவல் கிடைத்தது. காவல்துறையினர் விரைந்து சென்று அண்ணா சாலையில் எஸ்எஸ்எஸ் பீஃப் கடை உரிமையாளர் முகமது அசுராதீன், கூட்டாளி மருது பாண்டி ஆகிய இருவரை கைது செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் இவர்கள் சமீப காலமாக கொடைக்கானலில் பகல் மற்றும் இரவு நேரத்தில் சுமார் 40க்கும் மேற்பட்ட பசுமாடுகளை திருடி மாட்டு இறைச்சி கடையில் விற்பனை செய்தது தெரியவந்தது. குறிப்பாக 10 நாட்களில் கன்று ஈன்றுவிடும் நிலையில் உள்ள மாடுகளையும் கறவை மாடுகளையும் இவர்கள் கொலை செய்து இறைச்சியாக விற்பனை செய்துள்ளனர். மேலும் இவர்களின் மாடு திருடும் தொழில் கொடைக்கானல் பகுதியில் மட்டுமின்றி வேறு ஏதும் பகுதியிலும் நடந்திருக்குமா என்று காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
என் பேர் செல்லத்துரை. நாங்கள் கொடைக்கானலில் இருக்கோம். நாங்கள் வந்து பூர்வீகமே இங்கே தான். எங்கள் அப்பா இதோட நான் என் மகனோடு சேர்த்து வந்து அஞ்சாவது தலைமுறையாக இந்த கொடைக்கானலில் வசிக்கிறோம். எங்களுக்கு இந்த கொடைக்கானலில் வாழ்வாதாரன்றது எதுவுமே இல்லை. வர டூரிஸ்ட் நம்பி நம்பி தான் இருக்கிறோம். ரெண்டாவது நம்பி நாங்கள் வந்து இந்த மாடு இந்த மாதிரி சின்ன சின்னதாக வீட்டில் வச்சு வளர்த்து அதில் இருக்க வருமானத்தை வச்சு தான் நாங்கள் டெய்லியும் சாப்பிட்றோம். எங்கள் பிள்ளை குட்டிகளை வளர்க்குறோம். இப்படி இருக்க சூழ்நிலையில் என்னை எனக்கு நேர்ந்தது என்னென்னா, நான் மாடு வச்சுருந்தோம். திடீர்னு மாடு காணாமல் போச்சு.